Bigg boss லைவ்ல வந்து என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு சண்டை தான் போயிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்குன்னா ஜாக்லினுக்கு நம்ம Sathya வுக்கு ரெண்டு பேருமே பயங்கரமா முட்டிக்கிட்டு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இம்போசி எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு ஸ்டாஃப் வந்துட்டு ரேங்கிங் கொடுக்குற மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நிப்பாட்டி வச்சிருக்கும்போது லாஸ்ட் இடத்துல வந்துட்டு ராணவ் அண்ட் Sathya, ரியா இவங்க மூணு பேருக்குமே இம்போசிஷன் கொடுக்கணும். அண்ட் ஃபர்ஸ்ட் உள்ளவங்களுக்கு வந்து கோல்டு, சில்வர் அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கணும். அது யார் யாருங்கிறத நான் ஃபர்ஸ்ட் வீடியோல போட்டிருக்கேன். போய் மறக்காம செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது சண்டே டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு 20 பேர் தான் பார்க்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். அண்ட் மறக்காம இதை மட்டும் பண்ணிடுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு இதே வந்துட்டு Sathya வந்துட்டு என்ன பண்றாருன்னா, எவ்வளவு நேரங்க எங்களை நிப்பாட்டி வைப்பீங்க, ஏன்னா வந்துட்டு லாஸ்ட்ல இருக்காரு, அதனால எவ்வளவு நேரம் நிப்பாட்டி வைப்பீங்க, எவ்வளவு நேரம் நாங்க நிக்கிறது, எவ்வளவு நேரம் எங்களை விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இங்கிட்டு ஸ்டாஃப்ல என்ன பண்ணாங்க, நாங்க காலையில இருந்து நின்னுட்டு இருந்தோம், 24 மணி நேரம் நின்னுட்டு இருந்தோம், அது உங்க கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் ஒரு போயிட்டு கோவப்படுறாங்க. எனக்கு லோ பிபிங்க, நான் போயிட்டு சக்கரை சாப்பிடணும், எனக்கு வந்து டென்ஷன் பண்ணாதீங்க, நான் லோ பிபி, நான் போயிட்டு சக்கரை சாப்பிடணும், எனக்கு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எங்கள்கிட்ட கேட்டாவே நான் கொண்டு வந்து கொடுத்துருப்போமே, நீங்க எங்கள்கிட்ட வந்து கேளுங்க, நான் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் சொல்றாங்க. நீங்க எங்களை விட்டா நாங்களே போய் எடுத்துக்கோம், எங்களுக்கும் கை கால் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sathya ஒரு போயிட்டு சொல்ல, இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் இது வந்துட்டு ஸ்கிரிப்ட்னு மட்டும் சொல்லிடாதீங்க, இது உண்மையான சண்டை. ஏன்னா வந்துட்டு இதை கூட ஸ்கிரிப்ட் ஆக்குறது கூட நம்ம Bigg boss வந்துட்டு தயங்கவே மாட்டாப்ல. அண்ட் இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு இது வந்துட்டு இன்சிடென்ட் போயிட்டு இருக்குது. அண்ட் இது வந்துட்டு இம்போசிஷன் செய்யணுமா, கொண்டாங்க நான் செஞ்சுட்டு போறேன், கொண்டாங்க நான் எழுதிக்கிறேன், என்ன இம்போசிஷன் செய்யணும், கொண்டாங்க நான் போய் எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sathya வந்துட்டு கத்திட்டு இருக்காப்ல. இப்படி ஜாக்லின் வந்துட்டு நாங்க கொடுக்குற டைம்ல தான் கொடுக்கணும், நாங்க கொடுக்குற டைம் நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும், நீ எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவோம் அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்படி ஜாக்லின் கத்துறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்குது, வேற மாதிரி சண்டை போயிட்டு இருக்குது. இது எங்க கொண்டு போய் நிறுத்த போகுது? இந்த ஒரு ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு ஃபன்னா கொண்டு போங்கன்னா இவ்வளவு வன்மத்தை கொட்டி இவ்வளவு ஒரு சண்டையை உருவாக்கி இவ்வளவு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பயங்கரமா ஆக்கிட்டாங்க. இது ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா பண்ணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பயங்கர கேவலமா பண்ணி வச்சிருந்தாங்க. அண்ட் Sathya வுக்கு வந்துட்டு இது வந்துட்டு இந்த ஒரு கோவம் வந்துட்டு இருக்கவே கூடாதுன்னு அர்த்தம். ஆனா எதனால அவர் கோவப்பட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து லாஸ்ட்ல நிப்பாட்டின காரணம் வந்துட்டு அவர் வந்து ஸ்கூலு மோரல் டாஸ்க் வந்துட்டு நம்ம ஜாக்லின் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த டாஸ்க் வச்சு தான் உங்களை வந்து லாஸ்ட் எடுத்து நிப்பாட்டிருப்பாங்க. என்னன்னா கிளாஸ் ரூம் விட்டு வெளில போயிட்டான் அவன் வந்துட்டு Sathya வந்துட்டு கிளாஸ் ரூம் வந்துட்டு வெளில போயிட்டான். அந்த ஒரு காரணத்தை வச்சு நம்ம ஜாக்லின் வந்துட்டு அவங்கள வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அந்த கோவத்துல வந்து Sathya பேசியிருக்காங்க. என்னன்னா வந்துட்டு அந்த ஸ்கூல்ல வந்துட்டு என்ன நினைச்சா அந்த கிளாஸ்ல நாமினேஷன் ப்ரீபாஸ் நாமினேஷன் ரிவ்யூ மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து மோரல் ரிவ்யூ பண்ணாம நீங்க நாமினேஷன் ரிவ்யூ மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால வந்து நான் இந்த ஸ்கூல்ல போய் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி, பிடிக்கல நான் எந்திரிச்சு வெளில போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. Sathya எந்திரிச்சு கோவப்பட்டு வெளில போயிட்டாப்ல. அந்த இதை வச்சு அந்த காரணத்தை வச்சு நம்ம ஜாக்லின் வந்து லாஸ்ட் இடத்துல ஒஸ்ட் இடத்துல வந்து நம்ம Sathya வை நிப்பாட்டிட்டாரு. அதனால வந்துட்டு Sathya வுக்கு வந்துட்டு இது தாங்க முடியல, எவ்வளவு நேரம் நிக்கிறது, நீங்க எங்களை விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sathya வந்து கத்திட்டு எனக்கு லோ பிபி இருக்கு, நான் சக்கரை சாப்பிடணும், என்ன விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் ரெண்டு பேருமே பயங்கரமான சண்டை போயிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல ஃபினிஷிங்ல வந்துட்டு என்ன முடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இம்போசிஷன் எப்படி அமைதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Sathya வுக்கு வந்துட்டு 100 டைம் எழுதணும். ஓகேங்களா? ஆசிரியர்களை மதிப்பேன், ஆசிரியர்களை மதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு 100 டைம் எழுதணும். நம்ம ராணுவுக்கு வந்துட்டுன்னா நம்ம ஆசிரியர்களை சீட்டிங் செய்ய மாட்டேன், ஆசிரியர்களை சீட்டிங் செய்ய மாட்டேன், ஆசிரியர்களை சீட்டிங் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் 100 வாட்டி எழுதணும். அண்ட் ரியாவுக்கு வந்துட்டு வீண் குழப்பம் செய்ய மாட்டேன், வீண் குழப்பம் செய்ய மாட்டேன், வீண் குழப்பம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு 100 டைம் எழுதணும். இந்த மாதிரி இம்போசிஷன் எழுதி கன்வென்ஷன் ரூமுக்குள்ள வந்துட்டு நம்ம இந்த நோட்டை வந்துட்டு வைக்கணும். செக் பண்ணி ஸ்டாப்ல வந்துட்டு 100 டைம் எழுதிருக்காங்களா, கரெக்டாக எழுதிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி அவங்க வந்துட்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு டாஸ்க்கு. பார்க்கலாம் இனி வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு பயங்கரமான சண்டை போகுதா என்ன, எழுதும் போது வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வெறி கொண்டு எழுதுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.